வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று திங்கட்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம் பத்து மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசை, விரைவு தரிசன வரிசை மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை, இப்படி அனைத்து தரிசன வரிசைகள்லையுமே பக்தர்கள் கூட்டம் ரொம்ப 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 கம்மியாக இருந்தாங்க. இன்னைக்கு முகூர்த்தங்கிறதுனால முகூர்த்த கூட்டம் மட்டும்தான் இருந்தாங்க. நேற்று எப்படி இருந்தாங்களோ அதை விட இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் கம்மியாக தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் திருச்செந்தூரில் பக்தர்கள் கூட்டம் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து பெய்த கனமழை தான் காரணம். அதே நேரத்தில் ஐயப்ப பக்தர்களின் கூட்டமும் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா தாராளமாக வரலாம். அதிகபட்சமாக அரை மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், டிசம்பர் மாதத்தில் இந்த ஆரம்ப காலங்கள், அதாவது முதல் ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்குள்ள பக்தர்கள் கூட்டம் நார்மலாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அரையாண்டு விடுமுறை விட்டதுக்கப்புறம் தான் பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால டெய்லி இந்த மாதிரி பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வார இறுதி நாட்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல் சாமி தரிசனம் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நாட்களை பயன்படுத்திக்கோங்க. திருச்செந்தூரில் மழை எதுவுமே இல்லை. இங்கே எல்லாமே நார்மல் ஆயிட்டு பக்தர்கள் எல்லாமே இயல்பாக வந்து தரிசனம் பார்த்துட்டு போறாங்க. திருச்செந்தூரும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு மக்களே. இன்னமும் சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி பொய்யான வீடியோக்களை பரப்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த வீடியோவுடைய கமெண்ட்ல என்னுடைய ஐடியை மென்ஷன் பண்ணி விடுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணி விடுவோம். தொடர்ந்து திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.